ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. Abirami Andhadhi யோட 48வது பாடல் இன்று அனுபவிக்க இருக்கின்றோம். இந்த பாடல்ல அம்பாளை சரண் புகும் போது பிறவா பேரு, நம்ம எல்லாருக்கும் அதுதான் வேண்டுகிறோம் இல்லையா? மீண்டும் பிறவா வரம் தாரும் பெம்மானேங்கிறோம். பிறக்கவே வேண்டாம். ஏன்னா படுகின்ற கஷ்டங்கள் எல்லாம் அனுபவித்து அனுபவித்து மீண்டும் ஒரு பிறவி எடுத்து பல பிறவி எடுத்து சலித்து களைத்தேன் நான் அப்படிங்கிற, உனக்கு விளையாட நேரமா எத்தனை பிறவி எனக்கு கொடுத்த, இது எத்தனாவது பிறவியில நான் இருக்கேனோ எனக்கு தெரியாது. அதை இந்த பாடல்ல என்ன அழகா அபிராமி பட்டரை எடுத்து சொல்றேன்னு அனுபவிக்கலாம். சுடரும் கலைமதி துன்றும் சடை முடி குன்றில் ஒன்றிப் படரும் பரிமள பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இமைப்போது இருப்பார் பின்னும் எய்துவரோ, குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. இந்த உடலை எப்படி சொல்றார் பார். சுடரும் கலைமதி துன்றும் சடை முடி குன்றில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இமைப்போது இருப்பார் பின்னும் எய்துவரோ, குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே அப்படின்னு சொல்றார். அம்பாள் எப்படி இருக்கின்றாள்னு சொன்னார் போன இதுல, சுடரும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே, இரவுக்கும் பகலுக்கும் நடுவில அப்படியே மறையாதது சுடர் ஒளியாக அம்பாள். ஏன்னா இது எதை சொல்றதுன்னா, சுழு முனையில மனம் புத்தி இந்த இரண்டையும் அம்பாள் இயக்கி வைக்கின்றாள்ன்றதற்காக இதை சொன்னார். இந்த பாடல்ல சுடரும் கலைமதி துன்றும் குன்றில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடி ரொம்ப அழகா சொல்லிட்டார். நம்ம பார்க்கிறோம், நம்ம போகும்போது வரும்போது அப்படியே பஸ்ல போகும்போதோ எங்கேயா போகும்போதோ ஒரு மலையை பார்த்தா சந்தோஷம். அந்த மலையில ஒரு மரத்திலேயோ ஒரு இதுலயோ ஒரு கொடி சுற்றி படர்ந்து கொண்டிருந்தால் அதை பார்ப்பதற்கே, அது காற்றில் அசைந்தாடுவதை பார்ப்பதற்கே ரொம்ப அழகா இருக்கும். ஒரு மலையிலேயே இந்த கொடி படர்ந்து கொண்டிருப்பதாக அம்பாளை சொல்ற. சுடரும் கலைமதி, எப்படி ஒரு அழகா துன்றும் சடைமுடி குன்றில். என்ன சொல்றார்? சடைமுடி குன்று யார சொல்றார்? சிவபெருமானை தழுவி நிற்கக்கூடிய பெண் கொடியாக லதா அப்படின்னு சொல்றார். ஏற்கனவே இந்த நாமா நம்ம லலிதா திரிசதியில அனுபவிச்சோம். அம்பாள் எப்படி அவர் ஒரு கொழுவாக இருக்கின்றார். கொழு கொம்புன்னு சொல்லுவா. கொடி தரையில படர்ந்தா யார் வேணா தப்புன்னு போட்டா அது மட்டும் இந்த தரையில வெயில் பட்டோ இது பட்டோ மிதி பட்டோ அது கொடி வளராம போகும். ஆனா இதே இது ஒரு இதை நட்டி அதுக்கு ஒரு கம்பை நட்டு அதுல கயிறை கட்டி விட்டாச்சுன்னா அப்படியே வேகமா அந்த கம்பில் அப்படி படர்ந்து அந்த கயத்துல ஏறிடும். இதைத்தான் அவர் சொல்றாரு. அம்பாள் எப்படி இருக்காரா இவருக்கு பாக்குறாரு, ஒரு மலையை பாக்குறார். அந்த மலை மேல என்னது, ஒரு மலையை பார்த்தா எல்லாரும் படம் வரையும் போது பாப்பா அது மேல ஒரு சுடர் அப்படியே நிலாவை போடுவா. அந்த மலை எப்படி இருக்கான், பச்சை பசேல் அப்படின்னு அந்த மலையில ஒரு கொடி படர்ந்திருக்கு. நம்ம கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு மலை இருக்கு, மேல ஒரு நிலா அப்படியே சுடர் விட்டு பிரகாசிக்கின்றது, அதுல ஒரு பச்சை பசேல்னு ஒரு கொடி படர்ந்துட்டு இருக்கு. அது எப்படியாக இருக்கக்கூடியது? படரும் பரிமள பச்சை கொடி. அப்படி பரிமளம் கந்தம் சொல்லுவாரு, வாசனை வீசக்கூடிய அந்த இலை, ஒரு பச்சை இலைன்னு சொல்லுவா, விபூதி பச்சைன்னு. அந்த இலை எடுத்து அப்படி மோந்து பார்த்தா கையெல்லாம் மணக்கும். அப்போ அந்த இலையே மணக்கக்கூடியதாக அப்படியே பக்கத்துல போனாலே அந்த வாசனை நம்மளுக்கு அந்த காத்துல அலமோதும் போது நறுமணம். இப்படி குன்றில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடியாக அதை பார்த்தோன்னா அபிராமி பட்டருக்கு மனசுக்குள்ள அப்படியே அதை பதிச்சுக்கிறார். அப்போ என்ன சொல்ற, எத்தனை நம்ம எத்தனை பிறவி எடுத்திருக்கோமோ தெரியாது, இது எத்தனாவது பிறவியோ நமக்கு தெரியாது. நம்ம எத்தனை பிறவி எடுத்து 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 எடுத்தேன் பிறவிகள் களைத்தேன் சலித்தேன்னு சொல்ற மாதிரி எத்தனை பிறவி தோறும் எடுத்து எடுத்து நம்ம எத்தனை இதெல்லாம் வாசனா பலன்கள் சுமந்துட்டே இருக்கோம். அதனுடைய வாசனை புண்ணிய பாவ வினைகள். ஒண்ணு இதுல புண்ணியம் பாவங்கள் செய்யறோம், இந்த பிறவி போறது அதை அனுபவிக்கிறதுக்காக அடுத்த பிறவி, அதுல செய்வதை அதை அனுபவிக்காத அடுத்த பிறவி, இப்படி எத்தனை பிறவி எடுத்துட்டே இருக்கோம். அப்போ ஒரு பக்கத்துல பழைய வினை பயன்கள்லாம் அனுபவிக்கிறதுக்காண்டி பிறவி, ஆனா இன்னொன்னு என்ன செய்யறோம், திருப்பி கொஞ்சம் புதிய செயல்கள்லாம் இந்த பிறவியில நிறைய செயல்களை செய்யும் போது திருப்பி புண்ணிய பாவங்கள். அப்ப திருப்பி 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 புனரபி ஜனனம் புனரபி மரணம்னு நம்மளோட ரயில் பெட்டி மாதிரி நம்மளோட அந்த பிறவி நீண்டுட்டே போறது. அப்போ ஒவ்வொரு பிறவியிலும் ஒவ்வொரு வாசனை, இதையெல்லாம் அந்த வாசனைகள்லாம் என்ன சேர்றது, ஒண்ணு மேல ஒன்னா சேர்ந்து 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 இறுகி ஒரு பாறை மாதிரி இருக்கான் அப்படியே. இது அனுபவித்தால் கழித்து விடுமா, நம்ம அது மட்டும் இல்ல, ஒரு காரியம் என்ன சொன்னார் பகவத்கீதையில, கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதேன்னு. நாம இதை செய்யறோமே, இவ்வளவு செஞ்சிருக்கோமே, நம்மளுக்கு ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு மனசு நினைக்கிறதுக்கு, அது நினைச்சாலே போயிடும் உங்களுக்கு அந்த பிறவி, அடுத்த பிறவி உறுதியாயிடும். அப்போ இத்தனை பிறவிகள் மேலும் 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 வாசனைகள் இதை ஏற்றிக்கொண்டே இருக்கின்றோம் ஒவ்வொரு பிறவிக்கு. அப்ப இப்படி பண்ணிட்டே போனா இதுக்கு என்னதான் செய்யறது அப்படின்னா, நம்ம புண்ணிய செயல்களை செய்யணும். ஆனா அந்த புண்ணியம் செய்யறது அடுத்த பிறவிக்கு காரணமா அமைஞ்சிடுறதே. அப்போ அந்த புண்ணியத்தை செய்வதனால திருப்பி துன்பம் தானேங்கிறது, அடுத்த பிறவி வந்தா துன்பம் தானே. அப்போ பாவ செயல்கள் செய்யறோம், அப்புறம் புண்ணிய செயல்கள் செய்யறோம். இந்த பாவத்தை கழிக்கிறதுக்காக இதையெல்லாம் செய்யுங்க, இந்த புண்ணியத்தை செய்தா அந்த பாவம் அப்படியே மாத்தி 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 இந்த நிறைய புண்ணியம் செய்துட்டுனா சொர்க்க பதவிக்கு போறோம், மோட்சத்தை அடையிறோம். திருப்பி எது எப்படி திருப்பி கொஞ்சம் கொஞ்சமா கடன் வாங்கி பொருளை ஈட்டி அதை அடைச்சு திருப்பி அடுத்தது வாங்கி அதே மாதிரி. அப்போ வாசனை நம்மளுக்கு உடம்புல இந்த மனசுக்குள்ள கெட்ட வாசனை அது ஜாஸ்தியா ஆயிடுச்சுன்னா நல்ல வாசனையை ஏத்திக்கணும் சொல்லுவா. இவ்வளவு கெட்டது பண்ணிருக்கே, ஒரு புண்ணியமாவது பண்ணிருக்கே அப்படின்பா. அப்போ நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல வாசனை உண்டாகும். அப்போ அம்பாளோட திருவுருவத்தை தியானம் பண்ணும்போது உள்ளத்துக்குள்ள நம்மளுக்கு என்ன ஆகும், அந்த அழுக்கு அதையெல்லாம் மாறி அந்த இருள் நீங்கி ஞானம் நமக்கு உண்டாகும். இதைத்தான் அபிராமி பற்ற இப்ப சொல்ல வர்றார். இதுல எம்பெருமாட்டி எப்படி இருக்கலாம், பச்சை கொடியை போல. அப்படியே அவள் என்ன வண்ணம் சொல்றா, அவளுக்கு சியாமாபான ஒரு ஒரு எண்ணம், ஒரு இது கூட இருக்கு. பச்சை வண்ணம் கொண்ட உமா மகேஸ்வரி, உமாதேவி இல்லையா, சிவபெருமானோட ஒன்றி இருக்கும் போது அவள் உமாதேவியாக பச்சை வண்ணம் கொண்டவளாக இருக்கின்றாளாம். அந்த மென்மை தன்மை இதையெல்லாம் இருக்கிறதுனால அம்பாள் பாவம் கருணை கொண்டு இவர் கேட்டுட்டானேன்னு அப்படியே வளைஞ்சு கொடுத்து பாவம் எத்தனையோ பாவம் செஞ்சாலும் பாவம்ட்டு ஒரு வளைஞ்சி கருணை நால செய்வாளாம். அப்படி அந்த வளையக்கூடிய தன்மை நெளிவலா இருப்பதனால தான் அவளை வந்து கொடின்னு அபிராமி பற்ற இதுல சொல்ற. அப்ப அந்த பச்சை கொடியாகிய அம்பாள் எம்பெருமாட்டி அபிராமி எப்படி இருக்கின்றாளாம், சிவபெருமான் அப்படிங்கிற அந்த மலை அந்த கொழுவை சார்ந்து இருக்கின்றாளாம். அப்ப குன்றை போல இருக்கக்கூடிய அசையாமல் இருக்கக்கூடிய சிவனோடு கொடியை போன்று படர்ந்து கொண்டிருக்கின்றாளாம். மலை வந்து நம்ம பார்ப்போம், மலை அப்படி ஒரு ட்ரெயின்ல எல்லாம் போகும்போது மலை தெரியும், அதோட உச்சியில சாயங்காலம் ஆனா அப்படியே நிலா பிரகாசிச்சு வரும், உதிச்சு வரும். அப்ப சிவபெருமானுடைய முடியிலே என்ன இருக்கு, அதை வந்து குன்றம் எப்படி சடை முடி குன்றமாக அந்த பரமசிவனுடைய திருமுடியில அப்படியே அந்த நிலா வச்சுட்டு இருக்க இல்லையா, அந்த பிறக்கி பகவானுடைய அந்த நிலா தலையில அணிந்திருக்கிற நிலாக்கு ஒரு சிறப்பு இருக்கு. வானத்துல தோன்றுகின்ற நிலாக்கு தேய்வு அப்புறம் வளர்வுங்கிறதுலாம் உண்டு. ஆனால் இவருடைய அந்த குன்றம் அப்படிங்கிற சடையில இருக்கிற நிலா சந்திரனுக்கு வளர்வதும் இல்லை தேய்வதும் இல்லை. அது தனக்கே எப்பொழுதும் உரிய கலையோடு அப்படியே ஒளிர் விட்டு பிரகாசிக்கின்றதாம். அப்போ சிவபெருமான்கிற அந்த குன்றுக்கு காடு அடர்ந்த அந்த சிகரம் மாதிரி இந்த சடை முடி இருக்கிறதுனால அதன் மேல அந்த கலை மதி. ஏன்னா கலை மதின்னு சொல்லும் போது கலை அப்படிங்கும் போது 15 கலைகள் கொண்டது. அப்போ இது கலைகளாக கொண்ட அந்த மதி இருக்கின்றதாம். அப்போ இந்த சிவபெருமான்கிற அந்த குன்றத்துல அப்படியே ஒன்றி படரும் பச்சை கொடியாக அம்பாள் இருக்கின்றாளாம். அவளுடைய திருமேனி அப்படியே வாசனை நறுமணம் வீசுகின்றதாம். அதனால பரிமளை பச்சை கொடி அப்படின்னு சொல்லி அந்த பரிமளம் அப்படிங்கிறது எதுன்னா ஞானத்தை குறிக்கிறதாம். ஏன்னா திவ்ய கந்தாட்டியா லலிதா சஹஸ்ரநாமத்துல பார்த்தோம், அம்பாளோட நாமங்கள்ல திவ்ய கந்தாட்டியா. அப்ப பரிமள பச்சை கொடியை என்ன பண்ணணுமா, நம்மளுடைய நெஞ்சில பதித்து தியானம். நிறைய பக்தர்கள் எல்லாம் அப்படித்தான் பண்ணுவா. அப்போ அந்த தியானம் பண்ணும்போது காமம் அப்படிங்கிற அந்த முதலிய தீய குணங்கள் எல்லாம் நம்மளுடைய மனசை விட்டு நீங்கிடும். அப்போ அந்த தியானம் ஏறும்போது அந்த குணங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நம்மள்டேந்து போய்விடும். கொஞ்சம் கொஞ்சமாக அம்பாளோட ஞானம், அந்த திருவுருவம் தியானம் பண்ணும்போது மனம் வந்து அப்படியே ஞானமா சுடர், ஞான சுடர் ஒளிவிட்டு பிரகாசிக்குமா. அப்போ அங்க என்ன இருக்காது, கவலை இருக்காது, துன்பம் இருக்காது, எந்த இடர் வந்தாலும் நம்ம எதைனாலும் அஞ்சாத நிலை நம்மளுக்கு, அந்த சமநிலை. துன்பம் வந்தாலும் சரி இன்பம் வந்தாலும் சரி அப்படியே துவண்டு போக மாட்டோம். துன்பம் வந்தாலும் இன்பம் வந்தா ஆடி குதிக்க மாட்டோம், சமநிலை தோன்றும். இதுதான் சொல்ற, தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு என்றால் மனக்கவலை மாற்றல் அரிதுன்னு திருவள்ளுவர் சொன்னார். அப்போ அம்பாளோட தாழ், அவளுடைய திருவடியை நம்முடைய உள்ளத்துல வைத்து கொண்டால் நம்மளுக்கு இந்த மனக்கவலை அப்படிங்கிறதே வராதுங்கிறார். ஏன்னா அப்பர் சுவாமிகள் என்ன சொன்னார், ஏமாப்போம் பிணியறியோம் பணிவோம் அல்லோம் இன்பமே என்ன ஆளும் துன்பம் இல்லை அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த இடர்கள் எல்லாம் இனி ஏதாவது இடர் வருமா துன்பம் வருமா அப்படிங்கிற அச்சம் கூட இல்லாமல் நம்மளுடைய நெஞ்சம் எப்படி இருக்குமா, அப்படியே அழுக்குகள்லாம் நீங்கி மாசு மறுவற்ற அந்த வானம் வந்து சொல்லுவோம் நம்ம, இன்னைக்கு வானம் பளீர்னு இருக்க, ஒரு மேகம் கூட இல்லைன்ட்டு, அந்த மாதிரி அந்த நம்மளுடைய நெஞ்ச பிரதேசமும் அப்படி இருக்கும் மனசும் அப்படிங்கிறார். அப்போ அவங்களோட அம்பாளோட எண்ணம் தான் அதுவே அலமோதின்னு இருக்குமா, வேறு எண்ணங்களே தோன்றாது. தியான கம்யா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அம்பாளோட தியானத்தால் அறியக்கூடியவள் ஞான விக்கிரகா அப்படின்னு சொல்றா எல்லாம். அப்போ அம்பாளோட திருமேனியே எப்படி இருக்கா? ஞானம், ஞானம ஒளிவிட்டு பிரகாசிக்கக்கூடியது ஞானமயமாக இருக்கான். அப்ப அவளை தியானம் பண்ணும்போது நம்மளுடைய மனம் வந்து ஞானத்தால் அப்படியே நிரம்பிட்டு அந்த இன்பம் தான் இருக்கும், துன்பமே இருக்காது அங்க. அந்த துன்பத்தை எல்லாம் விலக்கி விடுங்கிறார். சரி, நம்ம ஒரு தியானம் தியானம் சொல்றோமே, நம்ம போய் ஒரு இடத்துல போய் உட்கார்றோம். இப்ப தியானம் பண்றதுங்கிறது எளிதான காரியமா? இல்லவே இல்லை. நம்ம ஒண்ணு நினைப்போம், அப்பதான் வேற ஏதாவது எண்ணம் மனசுக்குள்ள, வெளியில கண்ணை மூடின்றப்போ உள்ள வேற ஏதோ எண்ணங்கள். இதை வச்சுட்டு இருக்கோமே, வாசக்கால் தாப்பா போட்டோமா, அடுப்பை மூடினோமா, பாலை மூடினோமா, அடுத்த நேரத்துக்கு என்ன பண்ணலாம், இந்த கண்ணை மூடினாலும் இந்த எண்ணங்கள். நம்ம சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்து யாருமே இல்லாத ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லாத ஒரு இடத்துல போய் தியானம் பண்ணணும்ட்டு போய் ஒரு காட்டுல போய் உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சானா. அப்ப அந்த காட்டுக்குள்ள ஒரு யாரோ ஒரு பெண் அப்படியே போறாளாம். அந்த காலில் சலங்கையெல்லாம் போட்டு ஜல் ஜல்னு ஓசை கேட்கறதா. சை, நம்ம இங்க வந்தாலும் இந்த ஓசை கேட்டு நம்மளுக்கு தியானம் பண்ண முடியலையேன்ட்டு அடுத்த நாள் காதுக்குள்ள பஞ்சு அடைச்சுப்பானா. திருப்பி தியானம் பண்ண உட்காருவானா. அந்த பொண்ணு வந்து பூ வச்சுட்டு போகுமா, அந்த வாசனை வந்து முகத்துல அடிச்சோடனே அந்த பூ வாசனையினால அவனுக்கு தியானம் பண்ண முடியாது, என்னடா பண்றது அப்படின்ட்டு. அப்போ இந்த புறத்துல எல்லா ஓசைகளும் இருந்தாலும் கூட நம்மளுடைய மனம்ங்கிறது குவியணும். அப்பேற்பட்ட தியானம் வேணும். மனம் வந்து நம்ம எந்த இதுலயாவது நம்ம இப்படி அடங்கி இரு, ஒரு இடத்துக்கு ஓடாதே அப்படின்னா அப்பத்தான் ஓடும். மருந்து குடிக்கும் போது குரங்க நினைக்காதேன்னா அப்பத்தான் குரங்க நினைக்கும். அத மாதிரி அத கீதையில சொல்லியிருப்பார் தியானம், அத பயிற்சியினால தான் நம்மளுக்கு அந்த தியானம்ங்கிற அந்த நிலை கைகூடி வரணும். நாம் எந்த செயல்கள் எல்லாம் நல்ல செயல்கள் எல்லாம் செய்யணும்னு நம்ம நினைச்சுட்டோம், நம்முடைய மனத்தை எப்படி நல்ல நிலையில வச்சுக்கணும்னு அதற்கு உதவி என்ன பண்ணுமோ, மனம் நல்ல நிலையில இருக்குமா அதற்கான செயல்களை நம்ம செய்துட்டு வரணும். அம்பாளோட உள்ளம் அப்படியே அந்த அம்பாளை பார்க்கணும், அதை அப்படியே இந்த உள்ளத்துக்குள்ள நிறைச்சுக்கணும் அவளோட உருவத்தை. அப்போ எப்படி பார்த்துட்டே இருக்கணும், இப்படி இருக்காளா இப்படி இருக்காளா அப்படியே அதை நினைச்சு நினைச்சு மனசுக்குள்ள அவளுடைய அந்த அந்த தோற்றத்தை மனசுக்குள்ள அவளுடைய கோவிலை வலம் வரணும், அவளுடைய மூர்த்தி விக்கிரகத்தை நம்மளுக்கு வழிபடணும், பூஜை பண்ணணும். அப்படி அவர்களுடைய அன்பர்கள் அந்த சத்சங்கத்தோடு எப்பவும் இடையறாமல் அவர்களோட சேர்ந்து வாழணும். அவளுடைய திருநாமங்கள் குணங்கள் இதுல கருணை செயல்கள் எல்லாம் சொல்லி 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 வாயால சொல்லி, அதான் சொல்லுவா, கூட்டத்தோடு சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவிந்தாவும் போடணும் கோபாலனை கூப்பணும்னு அப்படின்னு சொல்லுவா. நம்ம அந்த எல்லா கூட்டத்தோட சேர்ந்து நாமம் சொல்லி பழகணும், எல்லாம் சொல்லிட்டே இருக்கணும். உடம்பாலையும் வாக்காலையும் அம்பாளோடே அப்படியே தொடர்புடைய செயல்களை எல்லாம் செய்து வரும்போது அப்பேற்பட்ட அந்த சொற்களை பேசி நம்ம மனசுக்குள்ள அதையே வரும்போது நம்மளுடைய எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமா மனசுக்குள்ள அவளை பத்தியே எண்ணம் தோன்றும். நம்மளுடைய இது வேற வாசனை ஏதாவது எழுந்தா கூட அம்பாளை அதை நினைச்சு அதுலேருந்து மனசை திருப்பி அம்பாளை நினைச்சிட்டாருன்னா அந்த எண்ணமெல்லாம் போயிடும். இப்படி இடைவிடாமல் தியானம் செய்ய பழகி பழகி அம்பாளுடைய திருவுருவத்தை நம்ம உள்ளத்துல பதிச்சுக்கணும் அப்படிங்கிறார். நம்ம அழுந்த பதிக்கணும். சும்மா அப்படி பார்த்தோன்னா கண்ணு பாக்குறது சரி, மனசுக்குள்ள நினைச்சு பாக்குறது அது இல்லை, அதை திருப்பி திருப்பி பார்க்கணும், மனசுக்குள்ள நல்லா பதிக்கணும். நம்ம மனசு அதை எப்போதும் எப்போ என்ன பண்றது, வேற ஏதாவது ஒன்ன பாக்குறது, இங்க பாக்குறது, கண்ணை அடுத்ததை பாக்குறது, மனசு முன்னே அதையிலேருந்து இதை வாங்கிக்கிறது, அது இல்லை. அப்ப அந்த அழுந்த பதித்து கொள்வதற்கு என்ன பண்ணணும், கண்ணை மூடினா கூட தெளிவா அந்த பொருள் நம்ம மனசுக்குள்ள தெரியணும், அந்த இயல்பு வரணும் நமக்கு. அதோட சேர்ந்து ஒட்டி வாழக்கூடியது அந்த வரணும். அவளுடைய அம்பாளுடைய வடிவம் நம்ம மனசுக்குள்ள அப்படியே தோன்றாப்ப அந்த நிலை வரணும். மயனத்தோட இயல்பு என்னது, எதை பார்த்தாலும் நினைச்சுக்கோ, ஆனா எதை பார்த்தாலும் தெரியறது, ஆனால் அது ஒரு நிமிஷம் பார்ப்போம், அடுத்த நிமிஷம் அப்படி நினைச்சு பார்ப்போம், சரி இதை போய் நம்ம நினைப்பானேன்ட்டு விட்டுருவோம். அப்போ மனசுக்கு உருவங்களை தெளிவாக காணக்கூடிய இயல்பு இருக்கு. அப்போ எப்படி பண்ணணும், கண்ணை மூடினா கூட அந்த உருவம் நம்ம மனசுக்குள்ள தெரியறாப்புல நம்மளோட இது இருக்கணும். அப்போ கனவுல இந்திரியங்கள் எல்லாம் என்ன பண்றது, நம்ம அப்படியே தூங்குறோம், நல்லா ஆழையில தூக்கத்துல இருக்கோம், இந்திரியங்கள்லாம் அடங்கி இருக்கு, மனசு மட்டும் விழிச்சுட்டு அப்படியே எதையோ பாக்குறோம், அது நிஜத்துல நடக்கிற மாதிரி அப்படி ஒரு தோற்றம் உண்டாகின்றது இல்லையா? ஆனா கண்ணை திறந்து பார்த்தா அது இருக்காது. அப்படி உள்ள வெளிச்சம் அப்படி வந்து அந்த ஜன்னல் கதவு மூடாத மாதிரி அந்த கதவு மனக்கதவுங்கிறத திறந்து வைத்து அம்பாளை உள்ளே வாங்கி அந்த ஒளி நன்றாக பிரகாசிக்கும்படி அப்படியே மனசை எல்லா பொறிகள் மனசு எல்லாவற்றையும் சேர்த்து அந்த பார்த்து அந்த தியானம் பண்ணக்கூடிய பொருளை தெளிவாக தெரிந்து அப்படியே நம்ம மனசுக்குள்ள வாங்கி கனவுல பார்த்துக்கிறதும் சரி நனவுல பார்த்தாலும் சரி எப்பொழுதும் அந்த தோற்றமே நம்மளுடைய மனசுக்குள்ள தோன்றணும். இப்படி ஒரு நிலை நம்மளுக்கு வந்துடுத்துனா அவருக்கு வந்து அந்த மனசை வந்து இழுத்து நிறுத்தக்கூடிய நிலை உண்டாகும். அப்போ அந்த பரிமளை பச்சை கொடி அந்த அம்பாளை பத்தி நினைத்து நம்ம மனசுக்குள்ள கொண்டு வர முடியும். அப்படியே துன்றும் குன்றம் மாதிரி சிவபெருமான் இருக்கார், அவருடைய திருமுடியில கலைமதி சுடர் விட்டு பிரகாசிக்கின்றது. அம்பாள் பச்சை பசேலென்று அவனை தழுவி இருக்கும் கொடியாக இருக்கின்றாள். அவளையே மனசுக்குள்ள நினைச்சா நம்மளுக்கு துன்பம் இடர் என்பதே கிடையாது. இப்படி நம்மளால ஒரு கணம் நம்மளால சிந்திக்க முடிந்தால் கூட நம்மளுக்கு போரும். அந்த ஒரு கணப்போது இருக்க பழகியவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பல காலம் தொடர்ந்து அதே இடத்துல இருக்கக்கூடிய அந்த பழக்கத்தை பெறுவதுங்கிறது மிக எளிதாக கைகூடும். அப்போ சினம் இறக்க கற்றாலும் சித்தி எல்லாம் பெற்றாலும் மனம் இறக்க கல்லார்க்கு வாயேன் பராபரமே. வாய் மட்டும்தான் பேசும், மனசு எங்கேயோ நினைச்சிட்டு இருந்தா எதுக்கு? அப்போ மனசை அடக்கும் சித்தி தான் மிக பெரியது. அதத்தான் அவர் அதான் சொல்றார்.
தாயுமானவர் சொன்ன மாதிரி மனம் ஒன்றுபட்டு அந்த தியான நிலை, அந்த நிலை கை கூடினால் மனோலயம் அப்படின்னு வரும். அதுலேயே நம்ம அப்படியே மூழ்கி மூழ்கி நிஷ்ட அனுபூதி செல்வராக நம்ம இது பண்ணினோம்னா மனத்துல உள்ள கெட்ட எண்ணங்கள் எல்லாம் நாசம் அடைந்து விடும் அப்படிங்கிற. ஏன்னா நம்மளுடைய மனசு அலை ஆசையே அலை போலேங்கிற மாதிரி மனசு அலை அடிச்சுட்டே இருக்கு வேற எண்ணங்கள்னால. அப்ப அதற்கு ஒரு பற்றுக்கோடாக அம்பாளை நம்ம என்ன பண்ணணும், தியானத்தின் மூலமாக பற்றுக்கோடாக பற்றி கொண்டு அவளுடைய திருவுருவத்தை மனசுல நன்றாக பதிக்கும் போது மற்ற எண்ணங்கள் நம்மளுக்கு தோன்றாது. இப்படிப்பட்ட ஒரு சமாதி நிலை நமக்கு கை கூடும் போது என்னன்னா அவளுக்கு இந்த பிறவியே வராதா. ஏன்னா எதை நினைச்சாலும் உடனே அவள் மனசுக்குள்ள வந்துருவா இல்லையா, அப்ப பிறவி இருக்காது. நம்ம உடம்பு வந்து எப்படின்னா அழியக்கூடியது, ஆத்மாவுக்கு தான் அழிவில்லை. இந்த உடல் வந்து, இந்த உடல்ங்கிற இது வந்து எப்படின்னா அழுக்கு. இதை பத்தி எல்லாரும் சொல்லியிருக்கா நிறைய. அந்த உடலை பார்த்தோம்னா அந்த உடலை பத்தி சொல்லியிருக்கிறத அது சிவபுராணத்திலேயே நாம அனுபவிச்சோம். இந்த உடல் பத்தி என்ன சொல்லியிருக்கார் அருணகிரி சுவாமிகள், அந்த திருப்புகழ்ல என்ன சொல்லியிருக்கார், அப்படியே சரண கமலாலயத்தை அறநிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாதேன்னு சொல்றார். நம்மளுடைய மனசை அப்படியே நிலை நிறுத்தி அந்த தியானத்தை கொண்டு வந்தால் நம்மளுக்கு பிறவியே இருக்காது. கந்தர் அலங்காரத்துல தோலால் சோர் வைத்து நாலாறு காலில் சுமத்தி இரு காலால் எழுப்பி வளை முதுகு ஓட்டி கை நாற்றி நரம்பால் கையிட்டு தசை கொண்டு வேய்ந்த அகம் பிரிந்தால் வேலால் கிளி துளைத்தோன் இருதாளன்றி வேறில்லையே, வேறு யாரு துணை அதுதான் அப்படின்னு சொல்றார். அத மாதிரி இந்த மனம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை வேற்று விகார விடக்குடம்பை கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே. இந்த மலம் சோறும் ஒன்பது வாயில் குடில், இந்த உடம்புங்கிற குடிசை ரொம்ப அசுத்தம். குடரும் இனமும் குருதியும் சேர்ந்து அமைந்த அழுக்கு குடிசை அப்படிங்கிற. ஏன்னா இந்த குரம்பு அப்படிங்கிறது ரொம்ப மோசமான உடம்பு. நாம இந்த உடம்புக்குத்தான் இந்த பாடுபடுத்திட்டு இருக்கோம். நம்ம வந்து மாணிக்கவாச ஆசைப்பத்தில மொய்ப்பால் நரம்பு கயிறாக முளை என்புதோல் போர்த்த குப்பாயம்பர். அத மாதிரி சீவார்ந்து ஈ மொய்த்து அழுக்கொடு திரியும் சிறு குடில் விடைத்து எலும்பு ஊத்தை மிக்கு அழுக்கு ஊரல் வீரிலி நடைக்கூடம்னு ஆசைப்பத்தில் சொல்லியிருப்பார். அத மாதிரி இந்த உடல்ங்கிறது எப்படிப்பட்ட குடிசைன்னு சொல்றாருன்னா, நிணமும் குருதியும், நிணம் குருதி எப்படி எலும்பு சதை இந்த ரத்தம் எல்லாம் சேர்ந்து அமைந்த அழுக்கு குடிசை. அம்பாள் கிட்டக்க அன்பு செய்யும் போது இந்த உடல்ங்கிறது நம்ம ஏன் இந்த பிறவி எடுத்தோன்னு ஒரு அருவருப்பு வருமா நமக்கு. அப்போ இந்த குரம்பையில வாழற வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் அப்படின்னு நின்று அம்மா உன்னுடைய திருவடியே சரணம், அந்த வாழ்க்கை தான் எனக்கு வேணும்னு அதை விரும்பி போவா அப்படிங்கிறா. அப்ப தியானம் பண்ணி நிஷ்டை நம்ம கை கூடியவர்களாக இருந்தால் இந்த இடர் தவிர்ந்து இப்பிறவி இந்த வாழ்நாளையே நம்ம போக்க முடியும். எப்பொழுதும் குன்றாத நிரதிசய இன்பத்தை பெற முடியுங்கிறார். பேரின்ப பேரானந்த பேரின்ப வாழ்வு அப்படிங்கிற இந்த வீட்டை நம்மளால அடைய முடியும். திருப்பி இந்த தசையும் குருதியும் உள்ள அழுக்குடம்பில் அவர்கள் பிறக்க மாட்டார்கள்ங்கிற. ஏன்னா இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு மாசமும் அந்த குழந்தை கருவுல உருவானதுல இருந்து எவ்வளவு கஷ்டங்கள் பட்டுண்டு வருதுன்னு சொல்லுவா. அந்த பாடல்கள்ல அனுபவிக்கும் போது தெரியும். திருவாசகத்துல அழகா சொல்லியிருப்பார், இப்படிப்பட்ட குடம்பை தனித்து ஒழிய புட்பரந்தற்றே உடம்படு உயிரிடை நட்பு அப்படின்னு சொல்வார். இந்த உயிர் பறவை அப்படி உடம்புங்கிற கூட்டை விட்டு பறந்து போயிடுச்சுன்னா நம்மளுக்கு அப்பத்தான் நல்ல வேணும். நிறைய இந்த உடம்புங்கிறதே தேவையில்லாத ஊற்றை சடலமடி உப்பிருந்த பாண்டமடின்னு அழுகுனி சித்தர் சொல்லுவார். இந்த மாதிரி உடல் இந்த பிறத்தலும் இறத்தலுமே வேண்டாம்னு, அழுக்கு உடம்பே வேண்டாம்னு அம்பாளம் புகுந்து சரண் புகுந்துட்டான அந்த தியான நிலைக்கு போவர்கள் மீண்டும் பிறக்கவே மாட்டார்கள்ங்கிறார். சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி கொன்றில் ஒன்றி படரும் பரிமளை பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இமைப்போது இருப்பார் பின்னும் எய்துவரோ குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே அப்படின்னு சொல்ற. அப்போ கலைமதி எப்படி இறைவனை குன்றாக உருவம் செய்து சடையை காடாக முடியை சிகரமாக வைத்து எப்படி சொல்றார், அம்பாள் சிவபெருமானிடத்தில் பிரியாமல் இருக்கிறதுனால ஒன்றி படரும்னு சொல்லி பச்சை நிறம் சியாமாபா அப்படின்னு சொல்றார். ஏன்னா மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ்ல செங்கீரை பருவம் உண்டு. பாங்காயோர் தமனிய மலைப்படர் கொடியென வடிவு தழைந்தாய் அப்படின்னு குமரகுருபரர் சொல்லியிருப்பார். எல்லாருமே அம்பாள் வேற எதையுமே எண்ணாமல் தன்னையே தியானித்து அவர்களை அவளையே நினைத்து வாழும் பக்தர்களுடைய உள்ளத்துக்குள்ள விருப்பத்துடன் இருக்கக்கூடியவள். தூய்மையான மானச அந்த உள்ளத்துல அவள் அன்னம் போல நம்ம பார்த்திருக்கோம், பக்த மானச ஹம்சிகா அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். அப்போ அந்த அவளை தியானம் பண்ணும்போது அன்பர்களுடைய உள்ளங்கள்ல எந்த விதமான தாபங்களும் இல்லாமல் அந்த குளிர்ச்சியாக இருக்குமாம். அந்த பக்தர்களுடைய உள்ளம் அப்படிங்கிற மயிலுக்கு அவள் மேகம் போல இருந்து இன்பத்தை கொடுப்பவள். பக்த சித்த கேகி கனா கனா அப்படின்னு சொல்லுவா. அத மாதிரி இடர் தவிர்த்து அப்படின்னு சொல்லுவா. இடரை தவிர்த்து பதித்து தவிர்த்து எல்லாமும் இவைப்போதும் இருப்பவருக்கு இதையெல்லாம் கொடுக்கின்றாள். அவர்களுக்கு இப்போ பெற்ற பிறவி இனி இல்லை, எய்துவரோ அப்படின்னு கேட்டா அவர்கள் இனிமேல் அவர்களுக்கு பிறவியே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அது வந்துட்டு ஏன்னா இது எந்த குரம்பை அழியும் நிலை, இது காற்று தீ மழை ஆகியவற்றால் எந்த சமயத்திலும் பழுதுபட்டு அழியும் நிலையில் இருப்பதுதான் குரம்பைங்கிறார். இந்த உடலும் அப்படித்தான். அதனால எது வந்தாலும் நம்மளுக்கு நோய்கள் தாக்கி இல்லை ஏதாவது வெயில் பனி இதனால பழுதுபட்டு இந்த இறக்கும் உடம்பை குப்பை குரம்பை அப்படின்னு சொன்னார். அதனால தான் குரம்பை அப்படின்னு சொல்லும் போது இந்த எதை சொல்றாருன்னா காற்று தீ மழை ஆகியவற்றால் எந்த சமயத்திலும் பழுதுபட்டு அழியும் நிலை, அதைத்தான் இந்த உடலையும் குரம்பைன்னு சொன்னார். எப்படி குடிசை, இந்த உடம்பு குடிசை. அப்போ அம்பாள்ங்கிற அந்த வசிக்கின்ற மாளிகைக்கு போயாச்சுன்னா லலிதா சாசனம் பார்த்தோம், இந்த குடிசை நமக்கு தேவையே இல்லை. அதனால பவாரண்ய குடாரிகா பவநாசினி பவரோகக்னி அப்படிங்கிற அம்பாளோட நாமங்கள் லலிதா சாஸ்திரநாமத்துல நம்ம அனுபவிச்சிருக்கோம். பிறப்பை அறுக்கும் பேரருள் உடையவள் அப்படின்னு இதுல சொல்றார். அப்போ அம்பாளை தியானம் பண்ணும் போது நமக்கு இந்த பிறவியில எந்த வித இடரும் வராது, பிறகு அடுத்த பிறவி துன்பமும் இல்லை அப்படிங்கிறத ஆணித்தரமா அழகா எடுத்து சொல்றார் அபிராமி பட்டர். அதனால அவளை நினைத்து தியானம் பண்ணி நம்மளும் வாழ்வில மீண்டும் பிறவா நிலையை அடைவோம். ஸ்ரீமாத்ரே நமக. அபிராமி அன்னைக்கு ஜெய். அபிராமி அன்னை திருவடிகளே சரணம் சரணம்.